கழக பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள் ஆணைக்கிணங்க செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் சார்பாக திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டமானது இங்கு நடைபெற்று வருகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறையானது எங்களுக்கு எவ்வித அனுமதியும் வேண்டுமென்றே தரவில்லை. அதையும் மீறி மக்கள் நலனுக்காக chennai அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மாணவியின் நலனுக்காகவும் அவருக்கு நீதி கேட்டும் யார் அந்த சார், அந்த புகாரிலே எஃப்ஐஆரிலே ஒரு சாரை பற்றி அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. நாங்கள்லாம் வழக்கறிஞர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் வழக்கறிஞர்கள், கழக வழக்கறிஞர்கள். ஒரு வழக்கறிஞர்களாக எங்களுக்கு பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. பொதுமக்கள் சார்பாக நாங்கள் இந்த இந்த பதிவை நாங்கள் சொல்கிறோம். புகாரிலே யார் அந்த சார் என்ற ஒன்ற கேள்வியை அந்த பெண் சொல்லியிருக்காங்க. அந்த யார் என்பவரை இன்றைய திமுக அரசு திமுக சேர்ந்த அந்த யார் என்ற நபரை திட்டமிட்டே மறைக்க பார்க்கிறது. மாண்புமிகு chennai உயர்நீதிமன்றம் இன்றைய chennai கமிஷனரும் காவல்துறையோட செயல்பாடுகளும் வன்மையாக கண்டிக்கும் வகையில் உள்ளதென்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதை சட்டப்படி ஜனநாயகப்படி முறையாக மனு கொடுத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் முயற்சி எடுத்த போது வேண்டுமென்று யாரோ ஒரு திமுகவை சேர்ந்த முக்கிய புள்ளி, அவர் அமைச்சரா அல்லது துணை முதல்வரா என்ற சந்தேகம் பொதுமக்களுக்கு எழுகிறது. அதை இதுவரை ஆளும் கட்சியை சேர்ந்த முதல்வர் வாய் திறக்கவில்லை. எங்களது பொதுச் செயலாளர் சொல்வார், பொம்மை முதல்வர் பொம்மை முதல்வர் என்று. அவர் பொம்மைதான், அதனால் தான் வாயை திறக்க மாட்டேன் என்கிறார். அவர் வாயை திறந்து என்ன நடந்தது ஏது நடந்தது சொல்ல வேண்டும். chennai கமிஷனர் அவர்கள் பேட்டியை நாங்களும் பார்த்தோம். ஒரு வழக்கறிஞராக பார்க்கிறோம். ஒரு ரவுடி போல பேச்சு கொடுக்கிறார். யாரும் பேசாதீங்க, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் யாரும் பேசக்கூடாது, கத்தக்கூடாது. பத்திரிகையாளர்கள் என்ன கத்துறதுக்காக வராங்க? பத்திரிகையாளர்கள் மக்கள் நலன் பிரச்சனையில சந்தேகம் எழும்போது அந்த சந்தேகங்களை விளக்கி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஜனநாயக கடமையை செய்கிறாங்க. ஒவ்வொரு பேட்டியும் நான் பார்த்துட்டேன், எல்லாரும் பார்க்குறோம். கமிஷனர் ஒரு நிலைமையா ஒரு நடுநிலைமையா இல்லை, அதை உயர்நீதிமன்றம் கண்டிக்குது. அதனால இந்த chennai பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கிடைக்கணும். அவரோட கைப்பற்றப்பட்ட செல்ல நிறைய மாணவிகள் இருக்கிறதா தகவல் வருது. பாதிக்கப்பட்ட பல மாணவிகளை அவங்களுக்கு எதிராக புகார் கொடுக்கக்கூடாதுன்றதான் திட்டமிட்டு சிசிடிஎன்ல இது பரப்பப்பட்டிருக்கு. இந்த கமிஷனர் பேட்டியிலே சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணே அவர் தரப்புல கொடுத்துருக்கலான்றாரு. அசிங்கமா இல்ல? யாரோ ஒரு திமுக காரனை காப்பாத்துறதுக்காக பாதிக்கப்பட்ட பெண் மேலேயே வந்து ஒரு புகாரை வந்து திருப்பி விடுறாங்க. இதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழக்கறிஞர் பிரிவு சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். கைது செய்து நீங்க வந்து காவல்துறை அடக்கப்பட்டிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்